Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை, வைகாசி விசாகம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள கையில இப்ப நான் சொல்றத மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இதை எழுதக்கூடிய அந்த நிமிஷமே அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். பணம் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி எந்தெந்த பிரச்சனைகளுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். ஒரு சிலருக்கு நிறைய வீண் வரைய செலவுகள் இருக்கும். கைக்கு வர பணம் எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பணம் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதற்கான செலவுகள் ரெடியா இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இப்படி நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்ம கையில தங்குறதுக்கு, நமக்கும் கோடீஸ்வரனா வாழக்கூடிய யோகம் கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பணம் வர்றதுல இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கட்டாயமா கிடைக்கும். அதே மாதிரி பணத்தையும் உங்களால ஈஸியா சேர்த்து வைக்க முடியும். வீண் வரைய செலவுகள் குறையும். இன்னைக்கு நமக்கு வைகாசி விசாகம். இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் சூட்சமமான முறையில அவதரிச்சாரு. இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கு கூட முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா வைகாசி விசாகத்துக்கான பதிவுகள் ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கோடி கோடியா பணம் சேர்றதுக்கு ஒரே ஒரு சுக்க கையில வச்சுக்கிட்டு நாம சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான வார்த்தையை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு இந்த வைகாசி விசாக நாள்ல நாம ஏத்தி வைக்க வேண்டிய தீபத்தை பத்தியும் ரெண்டாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஒரே ஒரு வெற்றிலைய மட்டும் வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த மூணு பரிகாரத்துல ஏதாவது ஒன்ன செய்யறீங்கன்னா அது கூட சேர்த்து இந்த பரிகாரத்தையும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். நாலு பரிகாரத்தையும் நான் ஒன்னா செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா அப்படியும் செய்யலாம். இது உங்க விருப்பம் தான். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு சிஜில் சிம்பலை பத்தி தான் சொல்ல போறேன். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு சிஜில் சிம்பல்னா என்னன்னு நல்லாவே தெரியும். நாம மற்ற தாந்திரிக பரிகாரங்களை செய்யறத காட்டிலும் இந்த மாதிரியான சிம்பல் எல்லாமே உடனடியா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த சிஜில் சிம்பல் எல்லாமே நம்மளோட வலது பக்க மூலையில பதியும். சிஜில் சிம்பல்னு மட்டும் இல்லாம நாம எந்த ஒரு பிக்சரை பார்த்தாலும் அது நம்ம வலது பக்க மூலையில பதியும். வலது பக்க மூலையில இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும். நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நாம ஈர்க்க ஆரம்பிப்போம். அந்த வகையில இந்த மாதிரியான சிஜில் சிம்பல் எல்லாமே வேகமா நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். அந்த வகையில இந்த சிஜில் சிம்பல் எல்லாருக்குமே இன்னைக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்குமே இந்த மாதிரியான சிஜில் சிம்பல் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா எனக்கு நிறைய பேரு ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நாம பயன்படுத்த வேண்டிய அந்த சிஜில் சிம்பல் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி எத்தனை முறை வேணாலும் உங்க கையில இந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கலாம். அதுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் எப்பயுமே நான் உங்களுக்கு பெஸ்டான டைமிங்ஸா சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு பெஸ்டான டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த சிம்பலை உங்க கையில வரைஞ்சுக்கிட்டு நீங்க தூங்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சிம்பலை நீங்க எத்தனை முறை வேணாலும் உங்க கையில இன்னைக்கு வரைஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது கூட உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கலாம். ஆனா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம நீங்க வரைஞ்சுக்கோங்க. ஏன்னா நாம தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி செலவே இல்லாத எளிமையான பரிகாரம் தான் இது. நாம கையில எழுத போற பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இதுக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க.
இந்த மாதிரி மூணு முறை நீங்க செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். உங்களுக்கு எந்த பண கஷ்டம் இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, உங்க மனசுக்குள்ள பணவரவு அதிகரிச்சுட்டதா நினைச்சுக்கிட்டே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சுட்டா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள இப்ப நீங்க கொண்டு வந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இங்கேயும் பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இதுக்கப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்களோட இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. லெப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய ரிஸ்ட்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு இப்ப நான் சொல்ற பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ ஆறு முறை நீங்க சொல்லுங்க. ஏன்னா இந்த ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானோட தொடர்புடையது. இத பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சிஜில் சிம்பலை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே முருகப்பெருமானுடைய பேரருளால் நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். இத ஆறு முறை நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இத நீங்க இந்த நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். ஒவ்வொரு முறை இந்த சிஜில் சிம்பலை வரையும் போதும் இப்ப நான் சொன்ன பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ ஆறு முறை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க உங்க கைய வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க வேலை செய்யும் போது தானா அழிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த செலவே இல்லாத பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும்னே சொல்லலாம். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.